இவ்வளவு நேரம் இருக்காது. இங்க பாரு, முங்கி முங்கி.
வணக்கம், நான் சிதம்பரம் சுரேஷ்குமார், இயற்கை உழவர் பேசுகிறேன். நம்ம வந்து இப்போ வந்து கோதாவரி கரையில் நிற்கிறோம். இது வந்து எங்கே இருக்குன்னா ஆந்திர மாநிலத்தில் ராஜமுந்திரி பகுதியில் இருக்குது. இது அந்த கோதாவரி வந்து மகாராஷ்டிரா ஸ்டேட்டில் உருவாகி ஆந்திராவினுடைய கிழக்கு கடற்கரையில் ஏனாம் பகுதியில் வந்து கடலில் கலக்குது. கோதாவரி வந்து இங்கே தென்னிந்தியாவில் வந்து ஒரு மிகப்பெரிய நதி. இதை தட்சண கங்கைன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ஒரு 30 லட்சம் கனஅடி அளவுக்கு வந்து தண்ணீர் வந்து ஒரு ஆண்டுக்கு வந்து வெள்ளம் மிகுதியாக போகும்போது இந்த கோதாவரியில் வந்து போகும். நம்ம காவிரியில் வந்து 3 லட்சம் கனஅடி அல்லது 4 லட்சம் கனஅடி அதிகபட்ச வெள்ளம் வந்து நம்ம போவோம், நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த கோதாவரியில் வந்து அதிகபட்சமாக வந்து 30 லட்சம் கனஅடி போகும். இந்த ஆறுனுடைய அகலம் வந்து 4 கிலோமீட்டர், சில இடத்துல 4.25 கிலோமீட்டர் இருக்குங்க. ராஜமுந்திரி பகுதியில் 4 கிலோமீட்டர் அகலம் இருக்கு. ஆழம் வந்து சராசரியாக வந்து 40 அடி, எப்பயுமே 40 அடி தண்ணி இதில் இருக்கும் மேக்சிமம். அதிகபட்ச வெள்ளம் போகும்போது 65 அடி, 65 அடியும் போயிருக்கு, 70 அடியும் போயிருக்கு சில நேரங்களில். அந்த அளவுக்கு இதில் வந்து ஒரு வெள்ளம் வந்து 30 லட்சம் கனஅடி ஓரிரு நாளில் அப்படியே கடந்து இந்த கடல்ல கலக்கும். அவ்வளோ ஒரு வேகமாக ஒரு பெரிய காட்டாறு மாதிரி இது ஓடிட்டு இருந்திருக்கு ஒரு காலத்தில். அவன் அந்த காலகட்டத்தில் நம்ம வெள்ளையர்கள் நம்மளை ஆண்டப்ப அதில் ஆர்தர் காட்டன், சர் ஆர்தர் காட்டன் ஒரு ஆங்கிலேய பொறியாளர். அவர் வந்து நம்ம தமிழகத்தில் வந்து அவர் இளமையில வந்து தமிழகத்தில் நிறைய பயிற்சிகள் பெற்றிருக்காரு. அவருடைய 19 வயசுல வந்து பாம்பன் நீரிணை பணிகளில் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டாரு. அடுத்தது வந்து நம்ம தென்மண்டல ஏரிகள்லாம் வந்து பொறியாளராக இருந்திருக்காரு. ஏரிகள் தூர்வாடுறது, ஏரிகளை பராமரிக்கிறது, அந்த மாதிரி பணிகளை செஞ்சு தமிழர்களுடைய நுட்பங்களையும் அவங்களுடைய நீரியல் நிபுணத்துவத்தையும் அவர் வந்து பார்த்து ரொம்ப வியந்து போயிருக்காரு. அந்த அந்த அறிவை அவர் வளர்த்துக்கிட்டு நம்ம கல்லணையை ஆய்வு செய்யறாரு. நம்ம தஞ்சாவூர், நம்ம திருச்சியில இருக்கிற கல்லணையை அவர் தான் இன்னைக்கு இருக்கிற கட்டமைப்பை அதை வந்து சீரமைச்சு கொடுத்தவர் சர் ஆர்தர் காட்டன். கரிகாலன் கட்டினது கொஞ்சம் வந்து மணல்லாம் சேர்ந்து எல்லாம் மூடி மூடி மூழ்கி பயன்படாம அந்த நேரத்தில் கொஞ்சம் இதாக இருந்திருக்கு. அதை வந்து அவர் மறுகட்டமைப்பு செஞ்சு சீரமைப்பு செஞ்சு மேலும் வந்து பாசனத்தை அதிகமாக்கி நமக்கு வந்து கொடுத்துருக்காரு. இன்னைக்கு வந்து நமக்கு டெல்டா வந்து ஒரு அதிகபட்சமா நமக்கு பயன் தரும் வகையில் இருக்குன்னா அதுக்கு வந்து இந்த ஆங்கிலேய பொறியாளர் ஒரு முதன்மையான காரணமா இருக்காரு. இதை வந்து ஐயா வந்து பழ நெடுமாறன் அவர்களுடைய தம்பி பழ கோமதி நாயகம் அவங்க வந்து பொறியாளராக வந்து இதுல நீரியல் துறையில வேலை செஞ்சாங்க. அவங்களும் இதை வந்து பல புத்தகங்கள் எழுதியிருக்காங்க, பல கட்டுரைகள் எழுதியிருக்காங்க. அதுல நான் வந்து ஒரு 15 ஆண்டுக்கு முன்னாடி இதெல்லாம் படிச்சிருக்கோம். அது மூலியமா இவர் ஆர்தர் காட்டனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஆர்தர் காட்டன் தான் நமக்கு வந்து கல்லணையை எடுத்து கட்டினவர். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முக்கொம்பு அணையை கட்டினவர். அதே மாதிரி கீழணை, லோயர் அணைக்கட்டுன்னு சொல்றாங்கல்ல, அணைக்கரையில கும்பகோணம் பக்கத்துல அந்த அணைக்கரை அணையை கட்டிருக்காங்க. சேத்தியாத்தோப்பு அணைக்கட்டுக்கும் அவர் தான் வந்து திட்டங்கள் போட்டு கொடுத்தவர். நம்ம தமிழகத்துல பல்வேறு நீரியல் திட்டங்களை பண்ணிருக்காரு. அதுல வந்து அவர் வந்து என்னன்னா அவரை வந்து ஒரு டெல்டா ஆர்கிடெக்ட்னு சொல்றாங்க. அதாவது வடிநில பகுதியில தண்ணீரை அதன் போக்கில் வந்து எளிமையா தடுத்து அதை வந்து பாசனத்துக்கு பயன்படுத்துறதுக்கு ஒரு நுட்பமான அறிவும் குறைந்த செலவுலையும் ஒரு வேகமான காலத்திலையும் குறைந்த காலத்துல விரைவா அணைகள் கட்டி முடிப்பதில் வல்லவராயிருக்காரு. அவர் இந்த அனுபவத்தையும் தொழில்நுட்பத்தையும் நம்ம தமிழ் மண்ணிலிருந்து அவர் பெற்றிருக்காருன்றது மிகச் சிறப்பு. அதை அவர் முதன்மையா பதிவும் படுத்திருக்காரு. கல்லணையை அவர் ஆராய்ச்சி பண்ணப்ப முன்னோர்கள் இந்த அளவுக்கு நுட்பமா இந்த மாதிரி ஓடும் தண்ணீரில் அணை கட்டுற தொழில்நுட்பத்துல இவ்வளவு சிறந்து விளங்கியிருக்காங்களே அப்படின்ற அந்த கருத்தை பதிவு பண்ணி அதுக்கு வந்து கிராண்ட் அணைக்கட், ஒரு சிறந்த ஒரு பெரிய அணைக்கட்டுன்ற பேரு கிராண்ட் அணைக்கட்டு அப்படின்ற பேர் வச்சிருக்காரு நம்ம கல்லணைக்கு. அவர் தான் வந்து நம்ம மேட்டூர் இன்னைக்கு இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து அந்த மேட்டூரை வந்து கட்டணும்னு வந்து ஆய்வு செஞ்சு அவர் வந்து அப்பயே சொல்லிருக்காரு. மைசூர் சமஸ்தானத்தை கூட வந்து பேச்சுவார்த்தைகள் பண்ணும்போது அந்த நேரத்துல வந்து பர்மிஷன் கிடைக்காதனால அவருடைய காலம் வந்து அவர் பிறந்தது 1803, நம்ம தமிழகத்துல அவர் பணிகளில் ஈடுபடுத்தது 1820கள்ல. அவருடைய 16-17 வயசுலேயே வந்துடுறாரு. 819-20கள்ல அவர் வந்து பாம்பன் நீரணில வந்து பணிகள்ல இருக்காரு. 24-22ல அவர் வந்து கல்லணை பகுதிக்கு வராரு. கல்லணையில வந்து அவர் நிறைய கத்துக்கிறாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவருடைய காலகட்டத்துல அவர் வந்து பர்மிஷன் வாங்க பார்த்திருக்காரு, அப்ப கிடைக்கல. ஆனா அதே இடத்துலதான் இன்னைக்கு நம்ம வந்து இன்னைக்கு கட்டிருக்கோம். நம்ம வந்து மேட்டூர் அணையை அவர் சொன்ன இடத்துல அதுக்கான வரைவு திட்டத்தை வந்து முதல்லயே வந்து கொடுத்தது சர் ஆர்தர் காட்டன். அதே மாதிரி இன்னைக்கு வந்து மிகச்சிறப்பா நம்ம வந்து பென்னி குயிக் அவர்களை பத்தி நம்ம பேசுறோம். முல்லை பெரியாறு அணையை வந்து நம்ம கட்டி முடிச்சவர் அவர் பென்னி குயிக்ன்றவர் வந்து நம்ம ஆர்தர் காட்டனுக்கு அப்புறம் நம்ம தமிழகத்தினுடைய தலைமை பொறியாளராக இருந்தவர். பிடபிள்யூ வந்து முதல்ல ஆரம்பிச்சப்ப பொதுப்பணித்துறை, அதாவது பொதுப்பணித்துறை முதல்ல ஆரம்பிச்சப்ப அதனுடைய தலைமை பொறியாளர் முதல்ல இருந்து நம்ம சர் ஆர்தர் காட்டன் அவர்கள். அவருக்கு அடுத்தது பென்னி குயிக் இருந்தாரு. இந்த ஆர்தர் காட்டன் வந்து இந்த மாதிரி வந்து முல்லை பெரியாறுல இந்த இடத்துல வந்து அணை கட்டலாம், அணை கட்டினா இந்த மதுரை உள்ளிட்ட அந்த 4 மாவட்டங்கள் வந்து பயன்படுன்றதை முன்கூட்டியே சொல்லிருக்காரு. அந்த நேரத்துல வந்து இருந்த கிழக்கிந்திய கம்பெனி, இந்த ஆங்கில அரசு நிதி பற்றாக்குறை இந்த மாதிரி பிரச்சனையினால அந்த இதுக்கு வந்து ஒப்புதல் தெரியல அவருக்கு. அவர் வந்து அதை வந்து கிடப்புல அந்த ஃபைல வச்சிருக்காரு. 1879கள்ல தாது வருட பஞ்சம் வருது. அதுக்கப்புறம் தான் ஆங்கில அரசு வந்து அவருடைய ஆவணங்களை வந்து புரட்டி பாக்குறாங்க. புரட்டி பார்க்கும்போது இந்த மாதிரி முல்லை பெரியாறு இந்த இடத்துல வந்து அணையை கட்டினா இந்த மாதிரி மதுரைக்கு இந்த சுத்தி வட்டார பகுதிக்கு தண்ணி கிடைக்கணும்னு சொல்லிருக்காருன்னு அந்த இடத்துல அணையை கட்ட பென்னி குயிக்கு அனுப்புறாங்க. சென்னையில இருந்து பென்னி குயிக்கு வந்து அதற்காக தான் இந்த திட்டத்தை நிறைவேற்ற தான் நமக்கு வந்து முல்லை பெரியார் போறாரு. அவர் வந்து தன்னுடைய சொத்துக்களை கொஞ்சம் வித்திருக்காரு, அதுக்காக ரொம்ப தியாகம் பண்ணிருக்காரு, இழந்திருக்காரு. எல்லாமே நமக்கு அவருடைய வரலாறு தெரியும். இதுக்கெல்லாம் முன்னோடி தான் இந்த ஆர்தர் காட்டன். இந்த ஆர்தர் காட்டன் அவர்களை வந்து தமிழகத்துல வந்து நாலஞ்சு அணைகளை வந்து சீரமைச்சிருக்காரு, புதுசாக கட்டிருக்காரு. பல்வேறு நம்ம டெல்டா வந்து ஒரு 2-3 மடங்கு நமக்கு வந்து விரிவுபடுத்தி இன்றைக்கு இருக்கிற நிலைமைக்கு வடிவமைச்சதில் முக்கிய பங்கு வகித்தவர். அதே மாதிரி ஆந்திர மாநிலத்துல கிருஷ்ணா நதி, பிரகாசம் பேரேஜ் இன்னைக்கு பேர் வழங்கப்படுது. அந்த கிருஷ்ணா நதி அதுலயும் அணையை கட்டிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த Godavari வந்து அவருடைய வாழ்வினுடைய உச்சபட்ச சாதனையா அவர் வந்து பதிவு பண்ணிருக்காரு. அவரே Godavari வந்து ஏன்னா மிகப்பெரிய ஆறு, இது மிகப்பெரிய ஆறு. மக்கள் வந்து இதனுடைய வெள்ளத்தினால துன்பப்பட்டிருக்காங்க. இந்த கிழக்கு கோதாவரி மாவட்டங்கள்ல இருந்த மக்கள் வந்து மிகுந்த துன்பப்பட்டிருக்காங்க.
மக்களுடைய துன்பத்தை பார்த்து இந்த மக்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணுன்றதுக்காக தன்னார்வமா அவர் இந்த பணியில வந்து அவர் வந்து இறங்குறாரு. இந்த பணியை கையில் எடுக்கிறாரு. இந்த கோதாவரி அணையை வந்து அவர் வந்து 1855 திட்டமிட்டு 1870களில் முடியுது. அப்ப வந்து அவர் வந்து முன்ன நின்று இதுக்கு வந்து ரொம்ப அவருடைய மகன் வந்து இங்கேயே வந்து ராஜமுந்திரி பகுதியில் கலெக்டரா பணிபுரிஞ்சிருக்காரு. அவருடைய மனைவி வந்து ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவங்க. அவங்களும் அவருக்கு ரொம்ப உதவியா இருந்திருக்காங்க. இந்த அணை கட்டுமானம் அவர் எல்லாத்துக்குமே அவங்க வந்து குடும்பமே அவருக்கு வந்து ரொம்ப உதவியா இருந்திருக்கு. அவர் வந்து ஒரு 50 ஆண்டு காலம் நம்ம இந்த தென்னிந்தியாவினுடைய நீரியல் பாசனத்துல நம்ம இந்த சோழமண்டல கடற்கரைன்னு சொல்றோம்ல, அதாவது நம்ம பே ஆஃப் பெங்காலை ஒட்டி இருக்க கடற்கரைக்கு வந்து சோழமண்டல கடற்கரைன்னு பேரு. அதுல இருக்கிற வடிநில பகுதிகளில் மேக்சிமம் அவருடைய பணிகளும் அவருடைய எண்ணங்களும் அவருடைய செயல்களும் இங்க வந்து அமைஞ்சிருக்கு. 50 ஆண்டு காலம் நம்ம தென்னிந்தியாவுடைய நீரியல் பாசனத்துக்கு மிகுந்த தொண்டாற்றிருக்காரு இந்த சர் ஆர்தர் காட்டன் அவர்கள். அவங்க வந்து நம்ம தமிழகத்துல நிறைய அணைகளை கட்டி அனுபவமும் அந்த தொழில்நுட்பத்தையும் கையில் எடுத்துக்கிட்டு அவர் வந்து 1850களுக்கு அப்புறம் இங்க வராரு கோதாவரிக்கு. கோதாவரிக்கு வந்து அவருடைய உச்சபட்ச இந்த சாதனை இது வந்து மிகப்பெரிய ஆறு. ஏன்னா இந்த ஆறுக்கு வந்து அந்த நேரத்துலயும் நிதி பற்றாக்குறை தான், இதுவும் அதே பிரச்சனை தான் இங்கேயும். அணை கட்டும் போதே வந்து பாதியில உடையுது. மீண்டும் அவர் வந்து மக்கள்கிட்ட வந்து இங்க இருக்கிற பணக்காரங்க எல்லாத்தையும் வந்து வசூல் பண்றாரு. வசூல் பண்ணி தான் இந்த அணையை வந்து கட்டி முடிக்கிறாரு. மிகுந்த போராட்டம் தான். எந்த ஒரு பெரிய காரியமும் மக்களுக்கு பயன்படுற காரியமும் மிகுந்த போராட்டத்துக்கு அப்புறம் தான் நடந்திருக்கு. அதே மாதிரி தான் நம்ம மேட்டூர் அணையினுடைய வரலாறு வந்து 100 ஆண்டு மக்கள் போராட்டம். 100 ஆண்டு வந்து மக்கள் வந்து எவ்வளவு முயற்சி பண்ணிருக்காங்க, எவ்வளவு பேச்சுவார்த்தைகள், எவ்வளவு முயற்சி, அதுக்கப்புறம் தான் அந்த மேட்டூர் வந்து நமக்கு வந்திருக்கு. அதே மாதிரி தான் இந்த அணையும் வந்து ஆர்தர் காட்டனுக்கு வந்து அனுபவம் இருந்ததுனால இங்க வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை செஞ்சிருக்காரு. நம்ம அந்த அணையில தான், அந்த அணை பகுதியில தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்த இந்த நம்ம நம்ம சவுத் இந்தியாவில் சற்றேறக்குறைய ஒரு 50 லட்சம் ஏக்கருக்கு வந்து அவர் வந்து பாசன வசதியை வந்து ஆர்தர் காட்டன் வந்து செஞ்சு கொடுத்துருக்காரு நமக்கு. அவர் வந்து அந்த காலத்துல வந்து பெருசா வந்து ஒரு போக்குவரத்து வசதிகளோ தகவல் தொடர்பு கிடையாது. குதிரையில போயும் நடந்து போயும் இடத்தெல்லாம் ஆய்வு பண்ணிருக்காரு. பவானி சாகர் அணை கூட அவர் வந்து அவர் அந்த இடத்துல கட்டலான்றதை அவர் வந்து அறிவுறுத்துறதா நாங்கள் படிச்சிருக்கோம். அதே மாதிரி வந்து அவர் வந்து ஒரு நீரியல் நிபுணர். அந்த நேரத்துல வந்து இருந்தவங்கள ஒரு மிகச்சிறந்த ஒரு அறிவும் ஒரு இதுவும் கண்டவர் தான் சர் ஆர்தர் காட்டன் அவர்கள். அதை நம்ம இந்த தலைமுறை வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு நம்ம பயன்படுத்துற ஒவ்வொரு விஷயமும் நமது முன்னோர்கள் நமக்கு கொடுத்த கொடை. அது வந்து எப்படி வந்தது, எவ்வளவு அதுக்கு தியாகம் பண்ணிருக்காங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம வந்து இந்த நமக்கு கிடைச்ச இந்த கட்டமைப்புகளை நம்ம வந்து அதை வந்து எதிர்கால தலைமுறைக்கு நம்ம வந்து கடத்தி நம்மளால கொடுக்க முடியும். இதை பத்தி நம்ம வந்து ஒரு ஆர்வத்தையும் ஒரு அறிவையும் நம்ம ஏற்படுத்திக்கணும். இந்த அவர் ஆர்தர் காட்டன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா வந்து தன்னிட்ட இருக்கிற ஆறுகளையும் நீர்வளங்களையும் முழுமையா பயன்படுத்தினாலே இந்தியா ஒரு தற்சார்பான நாடா விளங்குவோம். உழவர்கள் வந்து தற்சார்பாகவும் ஒரு இதாகவும் சுயசார்பாகவும் விளங்குவாங்க. அந்த கருத்துல வந்து ரொம்ப ஆணித்தரமா அவர் இருந்திருக்காரு சர் ஆர்தர் காட்டன் அவர்கள். அதனால வந்து ஒரு அந்நிய மண்ணில் பிறந்தாலும் இந்த மண்ணையும் மக்களையும் நேசிச்சு இந்த மக்களுக்காக தன்னை முழுமையா ஈடுபடுத்திக்கிட்டு இத்தகைய அணைகளை நம்ம கொடுத்திருக்காரு. அத்தகைய ஒரு அணையில தான் நம்ம நிக்கிறோம். இந்த கோதாவரி அணை இதுவும் வந்து நமக்கு வந்து கட்டும்போதே வந்து பாதியில உடஞ்சிருக்கு, நிறைய தொல்லைகள்லாம் வந்திருக்கு, வெள்ளம் வந்திருக்கு. அவர் வந்து இந்த அணை இந்த கோதாவரி ஆற்றினுடைய கரையில தான் தங்கியிருந்திருக்காரு. தங்கியிருந்து தான் இதை வந்து கட்டிருக்காரு. அவர் தமிழகத்துல பல அணைகளை கட்டின அந்த அனுபவத்தை வச்சு இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையா, ஒரு வாழ்நாள் சாதனையா அவர் வந்து இதை முடிச்சிருக்காரு. அவருடைய மகனுடைய சமாதி கூட இந்த டேமுக்கு அந்த பக்கம் இருக்கு. ரயில்வே பிரிட்ஜு கீழே அவங்க இருக்கு சமாதி, ரயில்வே ஆபீஸ் பக்கத்துல இருக்கு. அது அவரோட சமாதி வந்து லண்டன்ல இருக்கு, ஆர்தர் காட்டனுடைய சமாதி. அவருடைய பேரெல்லாம் இப்போ வந்து இங்க வந்து வந்து இந்த அணைகள்லாம் பார்த்துட்டு போறாங்க. ஆர்தர் காட்டனுடைய பேரெல்லாம் நம்ம தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆர்தர் காட்டனுக்கு நம்ம முக்கொம்பு பகுதியில வந்து ஒரு சிலை, குதிரையில உட்காந்துருப்ப சிலை இருக்கு. கல்லணையிலையும் அவருக்கு சிலை வச்சிருக்காங்க ஆர்தர் காட்டனுக்கு. அதே மாதிரி வந்து தஞ்சாவூர்ல இருக்கிற பிடபிள்யூ ஆபீஸ்ல ஒரு ஹாலுக்கு ஆர்தர் காட்டன் பேரை வச்சிருக்காங்க, ஆர்தர் காட்டன் கான்ஃபரன்ஸ் ஹால்னு. அதே மாதிரி ஆர்தர் காட்டனை பத்தி பாத்தீங்கன்னா அந்த பிடபிள்யூல வேலை செஞ்ச பொறியியல் வல்லுநர்களுக்கு அவரை பத்தி எல்லாமே தெரியும். நம்ம தமிழ் மக்களுக்கு மேலும் அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம தஞ்சை டெல்டா வந்து காவிரி வந்து மக்களுக்கு வந்து முழுமையா பயன்படுறதுல முதன்மையா இருக்கு. அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதால தான் இந்த பதிவை நாங்கள் போடுறோம். அவருக்கு வந்து இந்த ஆந்திர அரசாங்கம் அவர் தங்கியிருந்த பகுதிக்கு பக்கத்திலேயே இங்க ஒரு கண்காட்சியகம், அவர் எந்தெந்த இயந்திரங்கள்லாம் பயன்படுத்தி இந்த அணையை கட்டினாரு, அவர் வந்து இந்த திட்டங்கள் போட்டது, அதனுடைய மேப்பு, எந்தெந்த எவ்வளோ எவ்வளோ அளவு, எத்தனை பகுதிகளாக இது இருக்கு, எத்தனை ஆம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நாலு ஆம் இருக்குது இதுல. அதே மாதிரி வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு பேர் இருக்கு. இந்த பக்கம் தவளேஸ்வரன் பேரு, அந்த பக்கம் வந்து இன்னொரு பேரு. அந்த மாதிரி ரெண்டுத்தையும் இணைக்கிறது தான் இந்த அணை. நம்ம அணைக்கரையில் இருக்கிறது ரெண்டு பகுதியா இருக்கும், இது நாலு பகுதியா இருக்கும். இது கொஞ்சம் பெருசு, அதனால வந்து அதை கட்டிருக்காரு. நம்ம இங்க மியூசியம் இருக்கு, அவரை பத்தி ஒரு மியூசியம் இருக்கு, அதையும் நம்ம வந்து காட்சிப்படுத்திருக்கோம். அவரை பத்தி அவரோட நினைவுகள், அவர் போட்டோஸ், அவர் இந்த அணையை கட்டும்போது பயன்படுத்திய பொருட்கள் எல்லாமே இருக்கு. இது எல்லாமே மின்சாரம் இல்லாத காலத்துல பயணத்துக்கு பெருசா ஒரு எதுவுமே வாகனம் இல்லாதப்ப குதிரையிலையும் நடந்தும் ஆய்வு செஞ்சு இதெல்லாம் வந்து மனிதர்கள் வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. இப்ப அரசாங்கம் வந்து இதை வந்து மேலும் வந்து 80களில் பலப்படுத்தி கட்டிருக்காங்க இந்த அணையை. இது மேலும் மக்களுக்கு பயன்படுது. அதனால இந்த பகுதியில வந்து ஆர்தர் காட்டனுக்கு வந்து ஒரு 3000 சிலைகளுக்கு மேல இங்க இருக்கு. நம்ம கிழக்கு கோதாவரி மாவட்டத்துல ஆர்தர் காட்டனுக்கு இந்த ஆந்திர மக்கள் வந்து ஒரு 3000 சிலைகளுக்கு மேல வச்சு அவங்களை கொண்டாடுறாங்க. அவர் பிறந்த நாளுக்கு வந்து இங்க மாலை போடுறது, அந்த மாதிரி வழிபடுறது. எப்படி பென்னிக்குவிக்கு வந்து அங்க பொங்கல் வைக்கிறாங்க, வழிபடுறாங்க நம்ம மதுரை மக்கள், அதே மாதிரி இங்க நிறைய பேர் காட்டன்ற பேரை இங்க ஆந்திர மக்கள் கோதாவரி டிஸ்ட்ரிக்ட் பக்கம்லாம் வைக்கிறாங்க. இங்க வந்து ஒரு வளங்கொழிக்கும் டெல்டாவா இது மாறி இருக்கு. தென்னிந்தியாவுடைய நெற்களஞ்சியமா இன்னைக்கு ஆந்திரா விளங்குறதுக்கு இதுவும் ஒரு காரணம். இந்த அணைகள்லாம் இங்க இந்த தடுப்பணைகள்லாம் இங்க கட்டினதுனால இந்த டெல்டா வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. இதை இந்த தமிழக மக்கள் இதை தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் இந்த பதிவு. இப்ப நம்ம இந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கிறது தான் பழைய கட்டமைப்பு. அதாவது அந்தாண்ட வந்து ஒரு பாசன வாய்க்கால் வந்து பிரிக்கிறாங்க. பாசன வாய்க்கால் பிரிச்சு அது வந்து அந்த பக்கம் East Godavari டிஸ்ட்ரிக்ட், கிழக்கு கோதாவரி மாவட்டங்களுக்கு போகுது. இது பழைய கட்டமைப்பு. இந்த பாறைகளை வச்சு கட்ட புறக்காங்கல் இதெல்லாம் பழைய கட்டமைப்பு. இப்ப வந்து நமக்கு வந்து 80களில் இதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி புதுசா வந்து மறுகட்டமைப்பு பண்ணிருக்காங்க இன்னைக்கு. அதுக்கு பக்கத்துலேயே அப்படி அதுக்கு மேலேயே கட்டிருக்காங்க இன்னைக்கு. அவரு ஆனா முதல்ல கட்டினது அவர் ஆர்தர் காட்டன். அதனால அவர் நினைவா வந்து இங்க சிலைகள் நிறைய வச்சிருக்காங்க. இந்த மாவட்டத்துல அவருக்கு வந்து ஒரு நினைவகமும் இங்க இருக்கு. அவர் பேர்ல வந்து ஸ்கூலு, காலேஜ், பூங்கா எல்லாமே இங்க இருக்கு. இந்த பகுதியில் அவர் பேர் வந்து ஒரு சிறப்பா வந்து கொண்டாடப்படுது. தமிழகத்திலையும் வந்து ஒரு 4-5 இடங்கள்ல அவருடைய சிலைகள் இருக்கு. அதே மாதிரி வந்து ஆர்தர் காட்டன் அவர்கள் வந்து நம்ம Rail engine, steam engine design பண்றதுல முன்னணியில் அவர் தான் வந்து பணியாற்றிருக்காரு. ஸ்டீம் இன்ஜினை வந்து மெட்ராஸ்ல வந்து முதல்ல இயக்குனது அவர் தான். அது வந்து சரியா பதிவு பண்ணப்படாமல் போயிடுச்சு. அதனால முதல் ஸ்டீம் இன்ஜின் வந்து பம்பாயில வந்து ஓட்டினதா வந்து நம்ம வரலாற்றுல வந்து பதிவாயிருக்கு. ஆனா இதுக்கான ஆவணங்கள் வந்து இப்ப கிடைச்சிட்டு இருக்கு. அந்த ரயில் இன்ஜின் வந்து அந்த ஸ்டீம் இன்ஜின் டிசைன் பண்ணும்போது விபத்து நடந்து அவர் வந்து அவர் தொடையில வந்து பெரிய காயம் ஆயிட்டு இருக்கு. அதனால வந்து வாழ்நாள் ஃபுல்லுமே அவர் வந்து ஒரு அந்த காயத்தினாலையும் அந்த வலியோட தான் அவர் வந்து வாழ்ந்திருக்காரு. அடிக்கடி உடல்நிலை சரியில்லாம போயிடுவாரு. லீவ் போட்டுட்டு அடிக்கடி வந்து வெளிநாடுகள் போறது, ரெஸ்ட் எடுக்கிறது, மருத்துவம் பார்க்க போறது, தான் சொந்த ஊருக்கு போறது, மீண்டும் வந்து இந்தியாவுக்கு ஒரு நீர்ப்பாசன திட்டத்தை சொல்றது, இந்தியாவை பத்தியே அவர் வந்து அதிகமாக சிந்திச்சுட்டு இருந்திருக்காரு. இந்தியாவுடைய நீர்ப்பாசன திட்டம், இந்தியாவுடைய உழவர்கள் எப்படி வாழ்வாங்க, அதனால வந்து தண்ணீரை வந்து அதன் போக்குல அதிகமாக அதை வந்து ரொம்ப தேக்காம அதன் போக்கிலேயே இயற்கைக்கு ஒத்து அதை எப்படி வந்து தடுத்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றதுல ஒரு நிபுணராகவும் அவர் இருந்திருக்காரு. அதை நம்ம இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிற நம்மளுடைய நீர் கட்டமைப்புகளையும் நம்ம இதையும் நம்ம வந்து பாதுகாக்கணும். நம்ம வந்து அந்த நம்ம நீர்நிலைகளை நம்ம வந்து மாசுபடுத்தாம இருக்கணும். நம்ம நம்ம வாய்க்கால்களை பாதுகாக்கணும். இதெல்லாம் நம்ம வந்து உறுதி எடுத்துக்கணும். நம்ம இதை பத்தி அறிவை நம்ம வளர்த்துக்கிட்டு நம்மள்ட்ட இருக்க இன்னைக்கு இருக்க சொத்துக்களான இந்த அணைகள், இந்த நீரியல் பாசன வாய்க்கால்களை நம்மளுடைய எதிர்கால சந்ததிக்கு நம்ம இதை விட சிறப்பான நிலைக்கு இதை வந்து கடத்தணுன்ற உறுதியை நம்ம எடுத்துப்போம். நன்றி, வணக்கம்.